அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய பொட்டலூர் அணை கிராம மக்களை ஏறக்குறைய நான்கு வருடங்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். நாம் தொடர்ந்து இந்த பகுதியை சுற்றுப்பிரயாண நிகழ்ச்சிகளுக்காக ஏற்பாடு செய்யக்கூடிய இந்த வேளையில் நம்முடைய கிராமத்தினுடைய சார்பாக ஏறக்குறைய நானூற்றி எண்பது நாட்களுக்கு மேலாக நம்முடைய பொட்டலூரணி கிராம மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய வகையில, அவருடைய சுகாதாரத்தை பாதிக்கக்கூடிய வகையில மூன்று கழிவு மீன் கம்பெனிகளை வைத்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பை உண்டாக்கி வரக்கூடியதை உடனடியாக அப்புறப்படுத்துமாறு அவர்களுடைய கோரிக்கையாகும். அதாவது நல்ல காற்றை கொடுக்க வேண்டியது, குடிநீரை கொடுக்க வேண்டியது ஒரு அரசனுடைய கடமை. ஒரு தொழில், எந்த ஒரு தொழிற்சாலை வந்தாலும் அந்த தொழிற்சாலை சுற்றுப்புற சூழலுக்கு பாதிப்பை உண்டாக்குமா இல்லையா என்பதை கண்டறிந்த பிறகு அதற்கு அனுமதி அளித்திட வேண்டும். ஆனால் நம்முடைய பொட்டலூரணி கிராமத்தை சுற்றிலும் துர்நாற்றம் வீசக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் மனித குலத்துக்கு பயன்பாடற்ற கழிவு மீன்களை தமிழகத்திலிருந்து மட்டுமல்ல, கேரளா, ஆந்திரா, பிற மாநிலங்களிலிருந்தும் கொண்டு வந்து நம்முடைய சுகாதாரத்துக்கு கேடு விளையக்கூடிய அளவுக்கு, அதே போல விவசாயத்திற்கு பாதிப்பு உண்டாக்கக்கூடிய வகையில இந்த ஆலைகள் ஏறக்குறைய பல நான்கு வருடங்களாக செயல்பட்டு வருகிறதாக தெரிகிறது. இதை நான் வந்து இப்பொழுது பார்வையிடுவதற்கு உண்டான நேரம் இரவு பதினொன்றரை மணிக்கு மேலே காரணத்தினால முடியல. நான் இன்னும் இரண்டு மூன்று நாளுக்கு நான் இந்த பகுதியில் இருப்பேன். நான் பகல் நேரத்திலேயே ஒரு நாள் வந்து நாளை அல்லது நாளை மறுநாள், நாளை முடிஞ்சால் வர, இல்லை நாளைக்கு மறுநாள் வந்து இந்த பகுதியில் நான் நேரடியாக பார்த்துட்டு எல்லா பத்திரிகையாளரும் கூப்பிட்டு வந்து பார்த்துட்டு நாம் இந்த போராட்டத்தை வந்து உங்களுடைய போராட்டத்தை வந்து இப்போ கிராமம் அளவுக்கு இருக்கக்கூடிய போராட்டத்தை எப்படி இந்த சுற்று வட்டார மக்களையும் சேர்த்து இதை வந்து போராடுவது, இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வருங்கிறத பற்றி நாம் முடிவு பண்ணுவோம். ஆசிரியர் அவர் வந்து ரொம்ப அவருடைய பேசுறதே தெரியுது, தமிழ் ஆர்வலர், சமுதாய பற்றாளர், அப்படி இருந்தும் கூட ஒரு கார்பரேட் நிறுவனத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்து குரல் கொடுத்ததற்காக இங்கிருந்து ஏறக்குறைய ஐநூறு அறுநூறு கிலோமீட்டருக்கு அப்புறம் திருவண்ணாமலை மாற்றப்பட்டதோடு இல்லாமல் அவர் பணி இல்லாமல் இருக்கக்கூடியதும், இப்பொழுது இந்த ஒரு போராடிய ஒரே காரணத்திற்காக அவர் மீது வந்து தீண்டாமை ஒழிப்பு வழக்கும் போடப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதை பார்த்துக் கொள்ளலாம். முதல்ல நான் இரண்டு நாள்ல பகல்ல வாரேன்.
சரிங்க.
உங்களுடைய போராட்டத்தோடு என்றும் நான் வந்து கூட இருக்கிறது மட்டும் நான் சொல்றேன். பகல்ல பார்த்துட்டு அதுக்கு முடிவு கட்டுறதுக்கு என்ன வேலையோ அதை நம்ம செய்வோம்.
சரி.
அதனால் ஒன்றும் வரி பண்ண வேண்டாம். நான் வந்து உங்களுடைய போராட்டம் இந்த இது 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 எடுக்கிறதிலும் நான் கூட இருப்பேன்.
சரி.
அதுதான் சொல்ல முடியும். அவ்வளவுதான். ஓகே,
சரிங்க, அது போதுங்க.
மற்றபடி நாளைக்கு மறுநாள் பேசுவோம்.
சரி.
நன்றி, வணக்கம்.
சரி ஐயா.